Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனா ராஜி கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக ராஜி நீ வந்து எல்லாரும் முன்னாடியும் இப்படி வந்து பேசின சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பின்ன என்னக்கா, எல்லா விஷயத்துக்கும் நான் வந்து எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கேன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். என்னுடைய சித்தப்பா பேசினது ரொம்ப பெரிய தப்பு தானே, அதுக்காக தான் இப்படி சொல்லி விட்டுட்டேன்றாங்க. உன்னுடைய அண்ணா அவர் அதை பற்றியாவது கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? அவங்க அப்படி நினச்சிருந்தா இப்படி ஒரு கேவலமான செயலை அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக அவங்கள பற்றி நான் யோசிக்கணும், அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாம், உன்னுடைய அண்ணா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், அது மூடி மறைக்கிறதை விட்டுட்டு இப்படி பேசுறது ரொம்ப வேற வேற மாதிரியான பிரச்சனையெல்லாம் கொண்டு வர நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ உடனே வந்து அங்கே மயிலு வராங்க. மயிலு வந்து ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டு வந்து நம்ம ராஜி கிட்ட பேசுறாங்க. எங்களுடைய கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக உன்னுடைய அண்ணா வந்து இந்த விஷயத்த செஞ்சிருக்காங்க. ஆனால் நீ வந்து இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக நீ ஒரு விஷயம் செஞ்சு பாரு, அது யாருமே கண்டிப்பாக செஞ்சிருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயத்த செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு மயிலு வந்து நன்றி சொல்றாங்க. உடனே தங்க மயிலு கிட்ட வந்து ராஜி வந்து சரி விடுங்க, இனி இதை பற்றி பேச வேண்டாம், நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இனி இதை மாற்ற முடியாது, இனி நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்து இந்த குடும்பத்தை சந்தோஷப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.